அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எட்டாம் வகுப்பு அறிவியல் அரையாண்டு தேர்வு 2024 நடைபெற்ற தேர்வுக்கான கேள்வித்தாள் மற்றும் அதற்குண்டான விடைகள் பார்க்கலாம். 12 தேர்ந்தெடுத்து எழுதுக கேள்விகள். முதல்ல வந்து 12 தேர்ந்தெடுத்து எழுதுக கேள்விகள் கேட்டிருக்காங்க.
என்னன்னு தெரியல.
8,
என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
அடுத்ததாக 9, 10, 11, 12, 12 ஒரு தேர்ந்தெடுத்து எழுது. அடுத்து 5 கோடிட்டிடங்களை நிரப்புக. கோட்டிடங்களை நிரப்புக 5 கேள்விகளும். அதற்கடுத்து சரியாக தவறாக வந்து 5 கேள்விகள். தவறுனா என்ன பண்ணணும்? அதை சரி செய்து எழுத வேண்டும். 19, 20, 21, 22 வரைக்கும் சரியாக தவறாக. அதுக்கு பொறுத்துகையில் ஒரு 5 கேள்விகள். அதற்கடுத்து சுருக்கமாக விடையளி. சுருக்கமாக விடையளி அதில் ஒரு 10 2 மதிப்பெண் கேள்விகள். எஸ்ஐ அலகின் விரிவாக்கம், ஆம்பியர் வரையறு, ஒளிவிலகலுக்கான சினல் விதியை கூறுக. அப்படியே தொடர்ந்து 10 2 மதிப்பெண் கேள்விகள் நம்ம எழுத வேண்டும். அதற்கடுத்து 8 4 மதிப்பெண் கேள்விகள். 8 4 மதிப்பெண் கேள்வி எழுதணும். 42 முதல் 43, 44, 45, 46 அதிலிருந்து தொடர்ந்து இது வரைக்கும் வந்து 53 வரைக்கும் 8 4 மதிப்பெண் கேள்வி. அடுத்த 3 7 மதிப்பெண் கேள்விகள். அது ஏது யார் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அது அல்லது இது அப்படின்ற மாதிரி 2 கேள்வி கொடுத்து இரண்டில் ஏதாவது ஒரு கேள்வி எழுதணும். 3 7 மதிப்பெண் கேள்விகள். அதற்கடுத்து நம்ம என்னெல்லாம் இதற்குண்டான விடை குறிப்புகளை தொடர்ந்து பார்க்கலாம். ஏதோ இந்த விடைகள் முதல் 7 கேள்விகளுக்கு உண்டான விடைகள். கெல்வின், நெய், கோலகாடிகள், திடப்பொருள், எலக்ட்ரான்கள், பாதரசம், சிவப்பு, 1:8, சுவாசம், லாக்டிக் அமிலம், ஜிம்னோஸ்பெர்ம்ஸ், ஹார்மோன்கள் ஆகிய 12 ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கு உண்டான விடைகள். அடுத்து 5 கோட்டிடங்கள். ஸ்ட்ரேடியன், டாரிசெல்லி பாரமானி, சோடியம் கார்பனேட், ஜெலிடியம், அப்புறம் அடுத்து வந்து ரேடியல். அடுத்து சரியாக தவறா? முதல் 2 சரி, மூன்றாவது தவறு. அமிலங்கள் வந்து புளிப்புத்தன்மை கொண்டவை. 4 சரி, 5 வந்து தவறு. கடல் நீரில் உப்புகள் கரைந்துள்ள அதனை விவசாயத்திற்கு நம்ம பயன்படுத்த முடியாது. அடுத்து பொறுத்துக. உயவுப் பொருள்கள் வந்து உராய்வை குறைக்கும். சர்வ கரைப்பான்கிறது நீர். கார்பன் டை ஆக்சைடு அப்படின்றது வந்து தீயணைப்புக்கருவி. ஆண்ட்ரோஜன் அது டெஸ்ட்ரோஜன். குரு அப்படின்னா பிரியான். அது சுருக்கமான விடையில 10 2 மதிப்பெண் கேள்விகளுக்கு உண்டான விடைகள் பார்க்க போகிறோம். தொடர்ந்து அதை தொடர்ந்து 4 மதிப்பெண் கேள்விகள், அதை தொடர்ந்து என்ன பண்ண போகிறோம், 7 மதிப்பெண் கேள்விகள். 2 மதிப்பெண் கேள்விகள் இவ்வளோ பெரிய கேள்விகள் இருக்குது பாருங்கள். 32 ரொம்ப சின்னது. 31க்கு வந்து ஏதாவது 2 எழுதுனா போதும், நிறைய கொடுத்துருக்காங்க. வேணும் 2 பாயிண்ட் எழுதுனா போதும். 32, 33, 34, 35 வந்து NaCl Na1, CO2ல் C4, AIயில் AI வந்து 3, H2SO4 S வந்து 2. அடுத்து வேதி சமன்பாடு பாசிகள், Acalypha indica, Aegismamelos, Solanum trilobatum, Phyllanthus amarus and aloe vera சோற்று கற்றாழை. அடுத்து வந்து 39, 40. அடுத்து பார்த்திங்கன்னா 41 குழந்தை பருவம் வளரிளம் பருவம் இரண்டிற்கும் உண்டான வேறுபாடு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குறுகிய விடையில் 4 மதிப்பெண் கேள்வி வந்துருச்சு. பக்க இணைப்பு செவ்வேறாக சம. இது 4 மதிப்பெண் கேள்வி எவ்வளோ ஈஸியாக வந்து கேட்டிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா 2 மதிப்பெண் கேள்வி மிகப்பெரிய கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்து 43, 44 இசை. அடுத்து இசையும் இரைச்சலும், சரிங்களா. அடுத்தாக 45 ஆடி மையம் முதன்மை மைய குவிய தொலைவு என்றால் என்ன? அப்புறம் விடை கொடுத்துருக்க கேள்வி கணக்கு கொடுத்துருக்காங்க. திட கார்பன் டை ஆக்சைடு. அடுத்து வந்து இரும்பு ஆணி காப்பர் சல்பேட். 48, 49 ஆகிய கேள்விகளுக்கான விடைகள். அடுத்து பார்த்தீங்கன்னா 50 உணவு வேளாண்மை அகாரகார், அயோடின் விண்வெளி பயணம் தனி செல் புரதம். ஐயே இது 4 மட்டும் எழுதினா போதும். 51 உடலில் ஏற்படும் மாற்றங்கள். 52 உட்சுவாசம் வெளிச்சுவாசத்துக்குண்டான வேறுபாடு. 53 மூட்டுகள், ஒவ்வொரு மூட்டுக்கும் எடுத்துக்காட்டு. 54 உராய்வை அதிகரித்தல் மற்றும் குறைத்தல் எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். அடுத்து 54 தொடர் இணைப்பு, பக்க இணைப்பு தொடர் இணைப்பு பார்த்துருக்கோம் இல்லைங்களா, அதான் தொடர் இணைப்பு. அடுத்ததாக பக்க இணைப்பு, அது இரண்டுக்கு முன்னான படங்கள், சரிங்களா. தொடர் இணைப்பு மற்றும் பக்க இணைப்புக்கான படங்கள். அடுத்து சுற்றுச்சூழல் வகை மாசுபாடு, துருப்பிடித்தல், உலோகப் பொருட்கள் நிறம் மங்குதல், அது கொடுத்துருக்காங்க. அடுத்து வீழ்படி வாக்குதல், அதற்கடுத்தாக வடிகட்டுதல், அடுத்து நுண்ணுயிர் நீக்கம். அடுத்ததாக 55வது கேள்வி.
56 எதிர் உயிரி கொல்லிகள், ஆன்டிபயாட்டிக்ஸ். அடுத்து கண்ணினுடைய குறுக்கு வெட்டு தோற்றத்தை படம் வரைந்து பாகங்கள் பாருங்கள், நிறைய பாகங்கள் இருக்குது. இந்த பாகங்கள் எல்லாம் குறிக்கணும். 7 மதிப்பெண் கேள்வி.